அன்பானவர்களே, நீதிமொழிகளின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அற்புதமாக தேவ வார்த்தை நமக்கு சில ஆலோசனைகளை கொடுக்கின்றது. எட்டாம் வசனம், ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்திற்காகவும் உன் வாயை திற. ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்களுடைய நியாயத்திற்காகவும் உன் வாயை திற. Open thy mouth for the dumb in the cause of all such as are appointed to destruction. சிலரை அழிவுக்கு நேராக அல்லது அழிவுக்காகவே நிறுத்தி வைத்திருப்பார்கள். விதி எழுதி வைத்து விடுவார்கள். ஏழைகள், பாமரர்கள், திக்கற்றவர்கள், விதவைகள், அனாதைகள் என்ற காரணத்திற்காக விதி எழுதி வைத்து விடுவார்கள். அழிவுக்கு நேரான விதிகள், செய்யாத தவறை செய்தது போல விதிகள் எழுதப்படும். ஆண்டவர் சொல்றாரு, கூடுமானால் எல்லாரையும் விடுவி, திக்கற்றவர்களுக்காக வாயை திற, விதவைகளுக்காக வாயை திற, ஊமையர்களுக்காக வாயை திற, அவர்களுக்காக வாயை திற. அன்பானவர்களே, ஒரு சமுதாயத்திலே வாழ்கிறோம், திருச்சபையிலே வாழ்கிறோம், குடும்பங்களிலே வாழ்கிறோம். எல்லாரும் வாயுள்ள பிள்ளைகள் அல்ல. எல்லாரும் பிழைத்துக் கொள்வார்கள் என்று சொல்ல முடியாது. அநேகர் தங்களுக்கு தவறு நடக்கிறது என்று தெரிந்தும் தாங்கிக் கொண்டு அழுது கொண்டு தங்களை தாங்களே தேற்றிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. பிரியமானவர்களே, இத்தனை வழிகளுக்கு நடுவிலே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, ஊமையனுக்காகவும் திக்கற்ற எல்லாருடைய நியாயத்திற்காகவும் உன் வாயை திற. ஆண்டவர் அந்த ஞானத்தை தருவாராக. God bless you.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.